Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிள்ளையாருக்கு பிடிச்ச aval mothagam. இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் போதுங்க, செஞ்சிடலாம். kolukattai மோதகம் செய்ய தெரியாதவங்க கூட அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் போதும். டக்குன்னு செஞ்சு நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு பாருங்க, நான் ஒரு கப் அளவுக்கு அவல் நான் கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். அது நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நான் அந்த அவலை இதில் சேர்த்துட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் அவல் எடுத்த கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது நான் கரைச்சிக்கிறேன். இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சா போதும். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. நான் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த கரைச்ச அந்த வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துட்றேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போடுறேன். இப்போ அரை கப் அளவுக்கு தேங்காய் துருள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் இந்த பவுடர் பண்ண அவலை சேர்த்துட்றேன். ஃப்ளேம் வந்து குறைச்சிருக்கேன் நான். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இது நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான ஷேப்புக்கு நம்ம நார்மலாக மோதகம்னா இப்படி பால் மாதிரி பிடிப்பாங்க. இப்போ இந்த மாதிரியும் பிடிச்சிக்கலாம். பின்ன இந்த மாதிரி நம்ம kolukattai செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இதுக்குள்ளே விட்டுட்டு இந்த மாவை நம்ம நல்லா அமுத்தி விடணும்.
இப்போ அமர்த்தி விட்டுட்டு இப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா மோதகத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு சாஃப்டாக வெந்துருச்சு. 10 நிமிஷம் சூப்பராக நம்ம அவல் மோதகம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.